இப்போ வந்து இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக பேசிக்கிறாங்க. என்னென்னா Karungali போட்டால் எனக்கு பணம் வரவு வருது, நல்லது நடக்குது, அது பண்ணுது இது பண்ணுது நிறைய பேசிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக பயன்படுத்தக்கூடாத பொருள்.
பயன்படுத்தக்கூடாத பொருள். கோபுர கலசத்தில் வைக்கக்கூடியது.
கோபுர கலசத்தில்
வர பவர்ஸ் அப்படியே வேவ்ஸை உறிஞ்சி வச்சுக்கக்கூடியது. கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இறக்குறதுக்காக கோபுர கலசத்தில் இதை யூஸ் பண்ணுறாங்க. சிவதீட்சை வாங்கி சன்னியாசியாக இருக்கவங்க வந்து கைப்பிடியில் யூஸ் பண்ணுவாங்க. கைத்தடியாக
கைத்தடியாக யூஸ் பண்ணுவாங்க. சிவதீட்சையை வாங்கி சன்னியாசியாக இருக்கவங்க கைத்தடியாக யூஸ் பண்ணுவாங்க.
குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணவே கூடாது.
கூடாது.
அப்படி யூஸ் பண்ணால் அதுக்கான பலன்களை அவங்களே எதிர்வினையாக தான் ஆற்றல் நடக்கும்.
எதிர்வினைகள் தான் நடக்கும்.
இந்த கருங்காலியை ஒரு மணி செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி கட்டை 2 இன்ச்சு அங்கலத்தில் இருந்தால் தான் ஒரு மணி செய்கிறதுக்கு அங்கலத்தில் இருக்கணும்.
3 அடி கட்டா 2 இன்ச்சு அகலத்தில்.
அதுவும் முத்தின மரமாக எடுத்து செஞ்சு அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி அது பண்ணினாதான் இந்த இது வேலை செய்யும்.
Karungali வேலை செய்யும். இந்த இளைஞர்கள்லாம் பயன்படுத்துகிறாங்களா? அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறீங்க? பயன்படுத்த சொல்கிறீங்களா வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
வேண்டாம், என்னை கேட்டால் வேண்டாம்.
ஏன்னா கருங்காலின்னு சொல்லி டூப்ளிகேட் கூட வருது இல்லை, அது
நிறைய மணிகள் அந்த அவங்க சொல்கிற எம்எம்லாம் உருட்டுறதுங்கிறது சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லை. அப்போ வந்து போலி தான் அது. Karungali இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்ல. ஆன்மீகத்தில் உயர்நிலைக்கு செல்கிறவங்க தான் Karungali வந்து பயன்படுத்துவாங்க. தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியை நீங்களாக வர வச்சுக்காதீங்க. ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா மன்னார்குடியில் இருக்கோம். மன்னார்குடியில் மிகவும் புகழ்பெற்ற மூலிகை ஆராய்ச்சி நிபுணர் திரு பாலமுருகன் ஐயா கிட்ட தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பாலமுருகன் ஐயா வந்து ஆன்மீகத்தில் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக இருக்காங்க. நிறைய குருமார்களை சந்தித்து நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க. கொல்லிமலை போன்ற பகுதிகளெல்லாம் போயிட்டு அரிய வகை மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது பயன்பாட்டில் இல்லாத மூலிகைகள், மக்களுக்கு தெரியாத மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இணையத்தில் பார்த்தீங்கன்னா Karungali வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் Karungali ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஆனால் அதை வந்து யாரும் பயன்படுத்தாமல் தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள்லாம் பயன்படுத்துறதுனால ஒரே பரவலாயிடுச்சு. நடிகர்கள் பயன்படுத்தினா தான் மக்களுக்கு தெரியுது, Sithargal சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இந்த கருங்காலியை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்தினா என்ன நன்மைகள், இதை பற்றி இருக்கிற மூட நம்பிக்கைகள், இதை போட்டால் எனக்கு Karungali வச்சுருந்தா அது வருது இது வருது பணம் வருதுன்னா சொல்கிறாங்கல்ல, அது என்னென்னு ஐயா தெளிவாக சொல்லுவாங்க. வணக்கம் ஐயா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். இப்போ வந்து இது என்ன கட்டங்க ஐயா?
இதுதான் Karungali கட்டை, Original Karungali.
Karungali, Original Karungali. இதை பற்றி வந்து இப்போ வந்து இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக பேசிக்கிறாங்க. என்னென்னா Karungali போட்டால் எனக்கு பணம் வரவு வருது, நல்லது நடக்குது, அது பண்ணுது இது பண்ணுது நிறைய பேசிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக வந்து Karungali வந்து உண்மையான Karungali வந்து போட்டால் தானே அது மாதிரி ஆகும்.
கருங்காலிங்கிறதுங்க நம்ம பயன்படுத்தக்கூடாத பொருள்,
ம் பயன்படுத்தக்கூடாத பொருள், சாதாரண மனிதர்கள் பயன்படுத்த கூடாது.
கூடாத பொருள், மனிதர்களால் பயன்படுத்தக்கூடாத பொருள்.
ம்.
இதோட விரிவாக்கம் என்னன்னா, இது கோபுர கலசத்தில் வைக்கக்கூடியது.
கோபுர கலசத்தில். ம்.
வர பவர்ஸ் அப்படியே வேவ்ஸை உறிஞ்சி வச்சுக்கக்கூடியது. கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இறக்கிறதுக்காக கோபுர கலசத்தில் இதை யூஸ் பண்ணுறாங்க.
ம். சரிங்க ஐயா.
ஆதி காலத்தில் உள்ள கோபுரத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த Karungali கட்டாக இருக்கும்.
Karungali இருக்கும்.
இது அடுத்தது சிவதீட்சை வாங்கி சன்னியாசியாக இருக்கவங்க வந்து கைப்பிடியில் யூஸ் பண்ணுவாங்க, கைத்தடியாக.
ம். கைத்தடியாக யூஸ் பண்ணுவாங்க. சிவதீட்சையை வாங்கி சன்னியாசியாக இருக்கவங்க கைத்தடியாக யூஸ் பண்ணுவாங்க.
இதை என்ன பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு அதுக்கு அபிஷேகம் பண்ணி பொட்டு வச்சு அதை எடுத்து அந்த டயத்தில் பூஜை பண்ணி வச்சுக்கக்கூடிய பொருள் இது.
ம். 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 ம்.
இல்லறத்தில் இருக்கவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, முறைப்படி பயன்படுத்த மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. முறைப்படி பயன்படுத்தாம. ம்.
ஒரு இதுக்குன்னு சன்னியாச தீட்சை வேண்டும்.
சன்னியாசி தீட்சை
குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணவே கூடாது.
கூடாது.
அப்படி யூஸ் பண்ணால் அதுக்கான பலன்களை அவங்களே எதிர்வினையாக தான் ஆற்றல் நடக்கும், எதிர்மறை ஆற்றலாக தான் நடக்கும்.
ம். எதிர்வினைகள் தான் நடக்கும். ம். எதிராற்றல் தான் நடக்கும். எதிர்மறை ஆற்றல் தான் நடக்கும். இப்போ வந்துங்கய்யா, இப்போ Karungali மாலை விற்கிறாங்க, 1500 2000 ரூபாங்கிறாங்க. அதெல்லாம் வந்து உண்மையான Karungali தானா?
ஐயா இந்த கருங்காலியை ஒரு மணி செய்யணும்னா ஐயா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி கட்டை 2 இன்ச்சு அங்கலத்தில் இருந்தால் தான் ஒரு மணி செய்கிறதுக்கு அங்கலத்தில் இருக்கணும்.
ம். 3 அடி கட்டா 2 இன்ச்சு அகலத்தில். ம். ம்.
அதுவும் முத்தன மரமாக எடுத்து செஞ்சு அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி அது பண்ணினாதான் இந்த இது வேலை செய்யும்
ம். Karungali வேலை செய்யும். நார்மலாக இப்போ கடைகளில் விற்கிறதெல்லாம் கருங்காலியே கிடையாது, அதை பயன்படுத்தவும் கூடாது ம்.
அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு தெரியல, அது நிறையா மார்க்கெட்டில் டிபிஸும் வருது.
ம்.
அதனால் நம் ஒரிஜினலுங்கிறத செக் பண்ண முடியாது.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, மரத்தை எரிச்சு விட்டு அந்த
ம். இல்லை, இதை வந்து சோதனை செய்கிறதுக்கான முறைகள் இருக்கா? Original கருங்காலியா இல்லைன்னு
இது வந்து பார்த்திங்கன்னா கட்டை வெயிட்டாகவே இருக்கும்.
வெயிட்டாக இருக்கும். ஆமாம், இது நல்லா வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. நிறைய இது பாருங்கள், இது வந்து Original Karungali மரம் எவ்வளோ தெரியுதா உங்களுக்கு? இதுலேருந்து தான் அந்த இது பண்ணுறாங்க பாருங்கள். ம்.
ரெண்டாவது இது கடைசலில் விடும்போது கொஞ்சம் பிளேடு புது பிளேடாக இருக்கணும்.
ம். ம்.
இல்லை ஏதோ மணி உருட்டுறாங்க அப்படின்னாலும் இது கொஞ்சம் சிரமமான வேலைகள்.
ம். அடர்த்தி அதிகமாக உள்ளது, டென்சிட்டி அதிகம், அறுக்கிறது கஷ்டம்.
டென்சிட்டி அதிகமாக அறுக்கிறது கஷ்டம்,
நான் பற்றையில் கூட அறுக்கிறது கஷ்டம்.
கொஞ்சம். அதே மிஷினே அப்படிங்கிற கதைக்கு நடுவில் மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டின மரத்துலலாம் சென்டரில் வைரம் வாஞ்சிருக்கும்.
அதாவது வைரம் பாஞ்ச மரம் அப்படிங்கிறாங்களே சென்டரில் பார்த்தீங்கன்னா. ம்.
அதேமாரி உள்ள மரத்தில் எடுத்துட்டாங்கன்னா இதை வந்து இது பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாவது இது அந்த காலத்தில் நம்ம வீட்டிலலாம் உலக்க வச்சுருந்தாங்க, உலக்க இருந்துச்சு.
ஆமாம், கருங்காலியில் உலக்கா இருப்போம்.
அது எதுக்கு கிராணம் தொடும்போது பார்த்திங்கன்னா அந்த உலக்கையை சென்டர் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா
ம்.
நேராக அப்படியே நிற்கும். புவியீர்ப்பு சக்தியை நோக்கி எதிராக வேலை செய்ய இந்த Karungali மரம்
இதுக்கு எதிராக வேலை செய்கிறது இந்த Karungali. ஆ ஆ ஆ ஆ. அதனால தான் உங்களுக்கு வந்து கிரகண டைமில் வந்து புவியீர்ப்பு சக்தி நோக்கி இப்படி மேலே அப்படி நிற்கிது.
நோக்கி மேலே நோக்கி இழுக்கும்.
ம். ம்.
அந்த பவர்ஸை பிடிச்சி அப்படியே இழுத்து தனதுக்குள்ளே அடைக்கிறோம்.
ம்.
அதுக்காக அந்த Karungali யூஸ் பண்ணுறது.
சரிங்க ஐயா.
அடுத்தது இதோட இன்னொன்று Karungali ப்ளஸ் செங்காலின்னு ஒன்று இருக்கியா, அதுவும் தீட்சிதர்கள் தான் பயன்படுத்தணும், சிவனடியார்கள் இதுமாரி உள்ளவங்க பயன்படுத்தணும்.
ம் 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 சிவனடியார்கள்.
அது இல்லற வாழ்க்கைக்கு இல்லை அப்புறம் உள்ளவங்க அதை பயன்படுத்தினா அது நல்லது.
சரிங்க. இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா இந்த அவர்கள் இளைஞர்கள்லாம் பயன்படுத்துகிறாங்களா?
அது வந்து இப்போ பிரேஸ்லெட்டாக போடுறாங்க, அது ஒரு ட்ரெண்டாக இருக்குது.
அதெல்லாம் நல்லதா உங்களுக்கு? நல்லதா உங்களுக்கு?
அது எதிர்மறையாற்றலாம் முடியும்.
இல்லை இல்லை, இப்போ அவங்க வந்து இளைஞர்கள்லாம் பயன்படுத்துகிறாங்களா? அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறீங்க? பயன்படுத்த சொல்கிறீங்களா வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
வேண்டாம், என்னை கேட்டால் வேண்டாம்.
வேண்டாம். ஏன்னா கருங்காலின்னு சொல்லி டூப்ளிகேட் கூட வருதில்ல, அது
நிறைய மணிகள் அந்த அவங்க சொல்கிற எம்எம்லாம் உருட்டுறதுங்கிறது சாத்தியமே இல்லை,
சாத்தியமே இல்லை. அப்போ வந்து போலி தான் அது சொல்கிறீங்களா?
கூடாது. அவங்க அவங்க பொழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது.
அவங்க பொழப்ப கெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறீங்க.
அதனால் அப்படி நான் சொல்ல விரும்பலை. பிரேஸ்லெட்டுங்கிறது அந்த இதில் செய்கிறது சிரமம், செய்ய முடியாது.
சிரமம், பிரேஸ்லெட் செய்ய முடியாது. மாலையும் அந்த சின்ன
மாலை வந்து மணி உருட்டுறது மிஷின் இருக்குது.
மிஷின் இருக்குது,
அது பார்த்தீங்கன்னா அது அந்த ஒரு 3 அடி கட்டையில் சொன்னோன்னா ஒரு 200 மணி பிடிக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதை பிடிச்சி அதை விற்றா அவங்களுக்கு எப்படி?
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, கருங்காலியை வந்து மாலையாகவோ மணியாகவோ செய்கிறதுக்கு கருவிகள்
நம்ம மனிதர்கள் யூஸ் பண்ணுறது பொருள் அல்ல.
பொருள் அல்ல. ரெண்டாவது அது மாதிரி செய்யவும் முடியாதுங்கிறீங்க, பிரேஸ்லெட்டாக செய்ய முடியாதுங்கிறீங்க, செய்ய முடியாதுங்கிறீங்க.
பிரேஸ்லெட் செய்ய முடியாது,
அவ்வளோ தடிமனாக அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது, அதை கட் பண்ணி பண்ணுறது கஷ்டம்.
அடர்த்தியாக உருட்டுறதுங்கிறது கட்டுறது ரொம்ப சிரமம்.
Original Karungali பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறீங்க. ம் ம் ம்
உருட்டி வராது, அந்த மணி சைஸ் வராது.
ம் நேயர்களே கேட்டுக்குங்க, காசை கொடுத்து நல்ல பொருளை வாங்கி பயன்படுத்துங்க, தேவையில்லாத பொருளை வாங்கி பயன்படுத்தாதீங்க. Karungali இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லை. ஆன்மீகத்தில் உயர்நிலைக்கு செல்கிறவங்க தான் Karungali வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியை நீங்களாக வர வச்சுக்காதீங்க. அதுதான் எங்கள் நேயர்களுக்கு நாங்கள் இந்த பதிவு மூலமாக சொல்கிறோம்.
குறி சொல்கிறாங்க இல்லையா,
குறி சொல்கிறது arulvaakku குறி.
அதுக்கு குறி சொல்கிறது.
ம்
இதை வச்சு கட்டையை கையில் வச்சு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா.
அது 2 அடி கட்டையில்
ம்
வெள்ளி பூண் போட்டு 2 பக்கமும் அதை ஜெபம் பண்ணி அதை வச்சுக்கிட்டு arulvaakku சொல்லுவாங்க.
ம் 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 ம்
வர்றவங்களை வந்து ஈர்ப்புத்தன்மை உடையது இந்த Karungali. அப்போ இதை வச்சு குறி சொல்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ம்
அடுத்தது மாந்திரிக சம்பந்தமாகவும் இது பயன்படுத்துகிறாங்க.
ம்
பொருள் வேவ்ஸ் நம்ம சொல்லும்போது இது வந்து அப்படியே அந்த பொருள் சொல்ல வாங்கி அதை வச்சுக்கும் கையில்.
ம்
எப்பப்பெல்லாம் நமக்கு தேவையை எடுத்து பிடிச்சி கண்ணை மூடி ஜெபம் பண்ணி சொல்கிறதுக்கும் இது நிறையா பொருளுக்கு பயன்படுது.
ம்
இது வந்து அந்த விதமான வேலைக்கு இது பயன்படுதியா.
ம் பிரபஞ்ச ஆற்றலை வந்து இழுக்குதா ரிசீவ் பண்ணி?
இழுக்கக்கூடிய சக்தி, அதாவது ஒரு பவர்ஸ் அப்படியே இழுக்கக்கூடிய தன்மை கொண்டதுயா.
ம்
இப்போ உங்கள்கிட்ட பவர் இருக்குன்னா அதை அப்படியே வச்சாலே போதும்யா, இது அப்படியே உறிஞ்சிக்குங்க.
ம்
இதோட கருங்காலியோட பயன் இது, Karungali மரத்தோட இது.
ம்
உலக்க செஞ்சு அதில் மருந்து இடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
இழுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் இடித்து தள்ளுங்க.
ம்
கல்லே பொத்து போகிற அளவுக்கு இடிங்க, கூட உரலே பொத்து போகிற அளவுக்கு இது இடிக்கும்.
பாடி மெயினாக இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நேர்மறையான ஆற்றல்களை இழுக்கிறதுக்கும்
நல்லா பவர்களையும் உறிந்து வைக்கக்கூடிய தன்மை உள்ளது. நல்ல பவர்களை மட்டுமே,
நல்ல பவர், அதாவது நல்ல தெய்வீக ஆற்றல்களை மட்டும் ரிசீவ் பண்ணி மக்களுக்கு கொடுக்கும்.
ஆற்றலை ஒண்டி உறிந்து வைக்கக்கூடிய
அதுதான் ம்
வேவ்ஸ் வைக்கக்கூடியது. இது வந்து கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள தான் ஏன் இருக்கணும். அதுக்கு தான் கோபுர கலசத்தில் வச்சு அதுலேருந்து மூலாதாரத்துக்கு இறங்குறதுக்கு,
ம் அதான் ஆமாம், கலசத்துலேருந்து மூலாதாரத்தில் உள்ள விக்கிரகத்துக்கு இறங்கி அப்படியே வேவ்ஸாக மாறி நம்ம தீபாராதனை காட்டும்போது அது வழியாக நமக்கு வருது.
விக்கிரகத்துக்கு இறங்கி அது வேவ்ஸாக மாறி வருது.
ஆ
ரெண்டாவது இது ஆர்பின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இடியிலேருந்து மின்னல்லேருந்து வந்து இறங்க அந்த கலசத்தை கூடி இழுக்கக்கூடியதுக்கு இந்த Karungali தான் ஏன்.
ம் ஆமாம். ம்
அந்த இடியோட பவர் அப்படியே வாங்கி இதில் இறக்குறது.
ம்
அப்போ தான் அந்த கலசம் அந்த ஆர்பிங்கிற இது பொருள் இதில் இது மூலமாக தான் சேவ் ஆகுது.
ஆர்பின்னா என்னங்கய்யா?
இந்த இடியிலேருந்து கோபுர கலசத்துலேருந்து ரைஸ் புள்ளிங்கன்னு சொல்லிட்டு அந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம்லாம் எடுத்தாங்க.
அந்த ஆமாம், ரைஸ் புல்லிங் படம் கூட எடுத்தாங்களே படம். ஆமாம்.
அதில் உள்ளது வந்து இந்த Karungali மரத்துலேருந்து வேவ்ஸ் தான் ஏன் அது. மிக பழமையான இதில் பார்த்தீங்கன்னா செம்பு கலசம் வச்சுருப்பாங்க, ஐம்பொன்னு எல்லாம் கலந்ததாக பழமையானதுக்காக இந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த Karungali இருக்கும்.
ம் ம் ஆ ஆமாம் ஆமாம், பழமையான கோயில்களில். ஓ.
இது ஈர்ப்புத்தன்மை உடையதுனால அந்த இடி இடிக்கும் போது அந்த வைப்ரேஷன் வாங்கி இழுக்கிறது, இழுத்து அது தக்க வச்சுக்கிறதுனால அந்த கலசங்களுக்கு பவர், மேக்னெட்டிக் பவர் ஏறுது,
ம் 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 ம்
வைப்ரேஷனுங்கிற ஒரு பவர் ஏறுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்ப கிரகத்துக்கு இறங்கப்படுகிறது.
ம்
அதான் இந்த கருங்காலியோட பயன்.
சரிங்க. செங்காலி மரத்தை பற்றி கொஞ்சம்.
செங்காலிங்கிறது அது ஒரு இதுலேருந்து இன்னொரு வகை செங்காலி.
ம்
சாதுக்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க செங்காலி.
செங்காலி
சாதுக்கள்கிட்ட தான் அதாவது சொல்லணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு அதிகாலையில் பூஜை பண்ணணும்யா.
கண்டிப்பாக தினமும் பண்ணி ஆகணும்,
தினமும் ஒரு நாள் கூட இது பண்ணக்கூடாது, தரமாக இப்போ பண்ணி ஆகணும்யா.
தவறாமல் கருங்காலிக்கு பண்ணி ஆகணும். அப்போ தான் அதுக்கு பவர் ஏறும்.
பவர் அதிகமாக வேலை செய்யும் செங்காலி. செம்புதாளம்னு இருக்கியா, அதுவும் அப்படி தான்யா.
ம் ம்
இப்போ கருங்காலியில் பார்த்தீங்கன்னா கருங்காலின்னு சொல்லிட்டு செம்புதாளத்தை கொடுக்கலாம், உங்களுக்கு தெரியாது அதை பற்றி. அதாவது அந்த மரத்தோட இதை பார்த்து தெரிஞ்சு வாங்கினாதான் Karungali. செம்புதாளம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக இருக்கும், இப்போ செதுக்க செதுக்க தான் கருப்பு வரும். அது பார்த்தீங்கன்னா அதுலேயும் மணி உருட்டலாம். அந்த இப்போ சொல்கிற செய்கிற மணி வந்து செம்புதாளத்துலேயும் வாய்ப்பு உண்டியா.
சரிங்கய்யா. இப்போ வந்து Karungali செங்காலி பற்றி சொன்னீங்க.
Sithargal பயன்படுத்தினதில் வந்து ஏற அழிஞ்சுன்னு ஒன்று இருக்கியா, அது வந்து இங்கே கிடையாது, எங்கேயுமே கொல்லிமலையிலையும் இல்லை அது மூலிகை ஏற அழிஞ்சி.
ம் ஏர் அழிஞ்சி எதுக்காக உள்ளதுங்க ஐயா அது?
அது பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு சக்தியை நோக்கி மேலே ஆளுகளே தூக்கிட்டு போகக்கூடியதுயா.
ஓ, புவியீர்ப்புக்கு எதிராக ஆலையை தூக்கிட்டு போதா?
மறக்குது, அது கையில் வச்சுருந்த அது பவர்ஸ்.
ஆ ஆ
அதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் போகர், கோரக்க சித்தர் இவங்க ரெண்டு பேரும் அதிகமாக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ வான் மார்க்கமாக போகிறாங்கல்ல.
வான் மார்க்கத்துக்கு போகிறதுக்கு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ம்
அதை பார்த்தீங்கன்னா அது வந்து அதில் அந்த காயோட அது காய் விடிய தரம் 3 மணிக்கு கொட்டி பொழுது 6 மணிக்குள்ளே மரத்தில் போய் ஒட்டிக்கிங்க. புவியீர்ப்பு சக்தியை நோக்கி மேலே போகக்கூடிய காய் அந்த மரத்தில் ஒட்டிக்கிங்க.
ம்
அதனால அது பேர் ஏரழிஞ்சின்னு பெரிய.
அந்த குடும்பம், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும். அது எதுக்கு பயன்படுதுன்னா, அந்த ஏரழிஞ்சி வசியத்துக்கு கடுமையான பொருளியா, தெய்வீக ஆற்றலுக்கு கடுமையான பொருள். வசியத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ வசியத்துக்கு கடுமையான மிகுந்த பொருள். அது பட்டை முத கொண்டும் அதில் ஒரு ஒரு பிசுர்களும் ஒரு ஒரு விதமான வசியத்துக்கு பயன்படக்கூடியது ஏரழிஞ்சி.
ஏர் அழிஞ்சி.
ரெண்டாவது pilli சூனியம் வைக்கிற ஒரு manthrigam இருக்குது.
இப்போ எங்களுக்கு சந்தேகம்யா, இந்த pilli suniyam manthrigam eval செய்வினை இதுதான் இப்போ பிரபலமாக பேசிக்கிறாங்க. இதை வந்து இதில் வந்து மூலிகைகள் மூலமாக நீ சரி பண்ணலாமா, இல்லை Karungali மூலமாக சரி பண்ணலாமா? ஏதாவது?
மூலிகை மூலமாக சரி பண்ணால் ஏரழிஞ்சி தான்யா, ஏரழிஞ்சி ஒண்டியும் தான்.
ஏர் அழிஞ்சி மட்டும்தான். ம்
அதை அந்த அது குச்சியாக சீவி அந்த மனையை சுற்றி 4 பக்கமும் அடிக்கணும்யா.
ம்.
அதுக்கு சில பூஜைகள் பண்ணி ஹோமம் வளர்த்து அதை கொண்டு அடைச்சோம்னா செய்வோம் ஐயா.
நீங்கள் செய்வீங்களா ஐயா அது? ம்.
யாகம் வளர்த்து அது அதை தொடர்பு கொள்ளலாம் ஐயா.
தேவைப்படுறவங்க உங்களுக்கு அந்த தொடர்பு கொள்ளலாம். ம்.
இது சம்மந்தமாக இருக்க ஒரு செய்வனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஐயா,
இப்போ அடுத்த கேள்வி தான், செய்வினர்னா என்ன அறிகுறி இருக்கும்?
அறிகுறிகளுக்கு சொல்கிறேன் ஐயா. அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் ஐயா. திங்கக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு அந்த வீட்டில் உள்ளவங்க அந்த வீட்டு வாசலில் ஒரு பசுமாடு கோமாதா, அதில் வந்து கன்று போட்ட பசு, தாயும் கன்றும் உள்ள பசு, அதை அழைத்துட்டு வந்து ஒரு கட்டு அவத்திக்கிற ஒரு படி அரிசி, ஒரு அச்சு வெல்லம் நிலையில் நின்று அவங்க தாம்பாளத்தில் அந்த மாட்டுக்கு கொடுக்கணும்.
கோமாதா.
அந்த பசுமாட்டில் முக்கோடி தேவர்களும் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த வீட்டில் செய்வன கோளாறு இருந்தால் மாடு சாப்பிடாது, தட்டி விட்டுரும், தட்டி விட்டுரும்.
ஓ, அற்புதம் அற்புதம் அற்புதம். ஆ.
அதுலேருந்து அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நல்ல ஒரு இதை பார்த்து அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த ரெமெடி, அதுக்கு தகுந்த மருந்து.
இப்போ செய்வனை இருந்தால் மாடு சாப்பிடாது, இதுதான் மெயினான இதே அதுதான்.
சாப்பிடாது. டாபிக்கே அதான்.
ம்.
அதாவது அதான் சொல்கிறேன்னா, திங்கக்கிழமை காலையில் மேலே 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் குளிச்சுட்டு அந்த நிலப்படியில் அவங்க நின்று, அவங்க நில வாசலில் நின்று, தாய் நில வாசலில் நின்று அந்த மாட்டை கூட்டு வந்து, கண்ணு போட்ட பசு மாட்டை கூட்டு வந்து சாப்பாடு கொடுத்தால் அவத்துக்கீரையோடு வைத்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாடு சாப்பிட்ரும்.
பிரம்ம முகூர்த்தமா 6 மாதம். ம்.
இல்லை என்றால்
அதாவது நிலையை தாண்டி வந்தால் நிலைக்கு வெளியிலேயே
நீங்கள் நிலப்படியில் எப்படி இதான் உங்கள் நிலம்னா தாய் நிலை நின்று மாடு அப்படி நின்று கொடுக்கணும்,
அது வாங்கி சாப்பிடணும் மாடு.
மாடு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டுனா ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை.
சாப்பிடாம தட்டி விட்டணும்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது.
ஓ, பசுமாட்டை வந்து பசுமாட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இதுதான் ஏன் பசுமாடை வச்சு இது கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ரொம்ப ஆச்சரியமான தகவல் இது, வந்து யாருக்குமே தெரியாத தகவல் நேயர்களே. இப்போ ஐயா.
இது வந்து உண்மையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் என்ன ஆன்மீகம்னா என்ன, தெய்வங்கள்லாம் என்ன, இதெல்லாம் இருக்குது. சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.
இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொன்னாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. இது இப்போ என்னன்னா டென்ட்ரு நிறைய பேர் டூப்ளிகேட்டாக உலாவுறதுனால
அதுதான் போலி ஆன்மீகவாதிகள் இருக்கிறதுனால தான் உண்மையாக மறைக்கப்படுறாங்க.
உண்மை நிறைய மறைக்கப்படுகிறது. இதில் பாதி சயின்ஸும் இருக்கியா, சயின்ஸ் இல்லாத எதுவுமே இல்லையா.
சயின்ஸும் இருக்குது.
சயின்ஸு கணக்கு ரெண்டுமே இருந்தால் தான் ஒரு பொருளை கொண்டு வரலாம் ஐயா.
சரிங்க, ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
ம்.
செய்வினையை கண்டுபிடிக்கிறது இவ்வளவு எளிமையாக வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க ஐயா.
ஆ.
ரொம்ப நன்றி.